ஜாதி மதத்தின் பெயரால் பகை வளர்த்து ஒற்றுமை இல்லாத சூழலை சங் பரிவார்கள் உருவாக்கி வைத்துள்ளார்கள் என தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். திருச்சியில் நடைபெறும் திராவிடர் கழகம் நிகழ்ச்சியில் பங்கேற்க வருகை தந்த விசிக தலைவர் தொல் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது ஜாதி, மதம், இனம், மொழி என்கிற வேறுபாடு இல்லாமல் இந்தியர் என்கிற உணர்வோடு பயங்கரவாதத்தை எதிர்க்க வேண்டும் என கூறினார். காஷ்மீர் தாக்குதல் விவகாரத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வேண்டும் என கூறுவதில் எங்களுக்கு எந்த அரசியல் ஆதாயம் இல்லை என ஆதங்கத்தின் வெளிப்பாடு மட்டுமே என தெரிவித்தார்.
காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் மனிதாபிமானமற்ற கொடூரமான செயல், பயங்கரவாதத்தின் கோழைத்தனம், அப்பாவி பொதுமக்களை மிக கேவலமான முறையிலே படுகொலை செய்திருக்கிறார்கள். இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது. அந்த பயங்கரவாத நடவடிக்கைக்கு, படுகொலைக்கு காரணமானவர்கள் யாராயிருந்தாலும், பின்னணியில் இருப்பவர்கள் யாராயிருந்தாலும் அவர்கள் மீது இந்திய ஒன்றிய அரசு கடும் நடவடிக்கை எடுக்கும் என்று நம்புகிறோம். அனைத்து இந்தியர்களும் இத்தகைய பயங்கரவாத போக்குகளை ஒடுக்குவதற்கு ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய ஒரு கட்டாயம் எழுந்துள்ளதை பார்க்கிறோம். சாதி, மதம், மொழி, இனம் என்கிற வேறுபாடு இல்லாமல் இந்தியர் என்கிற உணர்வோடு இணைந்து நாம் இந்த பயங்கரவாதத்தை எதிர்க்க வேண்டும்.